அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 2 mains 2A mains, அதுல இந்த மாதிரி சில கோடு கொடுத்து, ஓகேங்களா? ஸோ நீங்க ஆப்டிடியூட்ல இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஆப்டிடியூட் அண்ட் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குல்ல, நீங்க சிலபஸ்ல போய் பார்க்கலாம். பார்ட் பில General Intelligence and Reasoning சொல்லி கொடுத்துருப்பாங்க. புத்தி கூர்மை மற்றும் ரீசனிங் சம்பந்தமாக ஒரு 27 டாபிக் இருக்கு. அந்த 27 டாபிக்ல டைரக்ஷன் அண்ட் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும், கோடிங் டீகோடிங் அப்படிங்கிறதும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை பேஸ் பண்ணி ஒரு ரெண்டு கொஸ்டின்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள். இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட குறியீட்டில் ABCD வந்து 24 என்றும் EFGH இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க 1680 என்றும் எழுதப்பட்டால் அந்த குறியீட்டில் IJKL எப்படி எழுத வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கடைசி E வந்து விடை தெரியவில்லைன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ண தேவையில்ல. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஆப்ஷன் ABCDல ஒன்று தான் ஆன்சர். ஸோ இதை எப்படி வந்து நம்ம கிராக் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் மொதல் வந்து எடுத்துக்கோங்க, ABCD என்ன சொல்லியிருக்கிறாங்க, 24. ABCDன்னு எடுத்துக்கோங்க. இது 24னா எப்படி இருக்கும், ABCD 1 2 3ன்னு போட்டுக்கோங்க. 1 2 3 4, ஏன்னா அப்படியே வரிசையா தான் கொடுத்துருக்குறாங்க. ABCD EFGH IJKL, அடுத்ததுன்னா MNOP இப்படியே வந்திருக்கும். ஸோ அதனால இது எல்லாத்தையும் பெருக்குவோம். 1 × 2 எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, 2 × 3 பாருங்க, 3 × 4 பாருங்க. ஓகேங்களா? 2 2 3 are 6, 6 4 are 24, 24ன்னு வருதா? ஸோ அப்போ இதுதான் ஆன்சர். அவ்வளோதான், கண்டுபிடிச்சிட்டீங்க. இதுக்கு இதுதான் அப்படின்னா 1 2 போட்டு எழுதியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் EFGHன்னு போட்டுக்கோங்க. EFGHனா இப்போ E வந்து 5 5 × 6 × 7 × 8ன்னு பண்ணா இந்த நம்பர் தான் வரும், இந்த நம்பர் தான் வரும். இதுதான் வந்து ரூல், அஸ் பர் ரூல் இந்த நம்பர் தான். ஓகேயா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும், IJKL. IJKL அப்படின்னு சொல்லும்போது நல்லா திருப்பி யோசிச்சு பாருங்க. IJKL அப்ப 9 × 10 × 11 × 12 இது பண்ணீங்கன்னா என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவ்வளவுதான்ப்பா. இது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈஸியா எடுத்துடலாம். இப்ப 11ல வந்து இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? 90 90 × 11ன்னு சொல்லும் போது 99, சாரி மன்னிக்கணும், 90 × 11 ஓகேங்களா, இன்ட்டு 12, இதுதான் நம்ம வந்து பண்ணணும்.
ஸோ அப்போ 90 அப்படின்னு சொல்லும் போது 99 0. இப்போ இங்க 12ன்னு வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12, ஒரு 0 கடைசி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லிட்டு இருக்கேன். 8 19, ஸோ இப்போ 99, இங்கே 0 வந்துடும். இங்கே இன்னொரு 0 நீங்க ஆட் பண்ணணும். 0 8 18, இப்போ 10 11 11 88 0. இதுதான் ஆன்சர். புரிஞ்சா உங்களுக்கு? இதுதான் ஆன்சர். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கனாலே வர்ற இந்த எக்ஸாம்ஸை கிராக் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் சம்மு பாருங்க. நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, மெயின்ஸ்ல இந்த மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்கு. ஒரு நபர், எ பர்சன், மேற்கு திசையில நடக்கிறாரு. ஓகேங்களா? எவ்வளவு தூரம்? 100 மீட்டர் நடக்கிறாரு. அப்புறம் அப்படியே இடதுபுறமா திரும்பி திருப்பி 100 மீட்டர் நடக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இது வரைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதன் பிறகுதான் பின்னர் அவர் கடிகார திசையில், அதாவது கிளாக் வைஸ், இங்க வந்து கிளாக் வைஸ் சொல்லியிருக்காங்க. கடிகார திசையில எவ்வளவு டிகிரி? 225 டிகிரி திரும்புகிறார். அப்ப எந்த திசையில நடக்கிறாருன்னு அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டக்குன்னு பார்த்த உடனே என்ன இது கடிகார திசையில சொல்லியிருக்கிறாங்க, பயமா இருக்கே அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஒரு கடிகாரம் அப்படிங்கிறது நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கடிகாரம் இருக்குப்பா. இப்ப இந்த கடிகாரம் வந்து 360 டிகிரி கோணமா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இது வந்து 360 டிகிரி வருமா? ரைட்டா? ஏன்னா ஒரு சர்க்கிள் அப்படித்தானே இருக்கும். இதுல பாதி எவ்வளவு? 180. இதுல பாதி எவ்வளவு? 90. அப்ப ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா இங்க எவ்வளவு வரும்? இங்க வந்து பாத்தீங்கன்னா 0 டிகிரி, இங்க வந்து பாத்தீங்கன்னா 90 டிகிரி, இங்க 180 டிகிரி, இங்க 270 டிகிரி. கரெக்டா? சோ இப்ப இங்க என்ன சொல்லிருக்காங்க? 225 சொல்லியிருக்கிறாங்களா? அப்ப 180 விட அதிகமா? அப்ப இவ்வளவு இருக்குமா? அப்ராக்சிமேட்டா இவ்வளவு வருமா 225ங்கிறது? ஸோ அப்ப இதுல இருந்து நீங்க வந்து பண்ண வேண்டியதுதான் ஆன்சரு. ஓகேங்களா? ஸோ இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்ப இந்த இதை நான் எடுத்து இங்கிட்டு ஓரத்துல வச்சிடுறேன். ஓகேயா? ஸோ இப்ப பாருங்க, இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி நடக்கிறாப்புல? மேற்கு திசையில் நடக்கிறாரு. இப்ப இது பார்த்துட்டோமா? இப்ப வந்து மேற்கு திசைன்னா எப்படி? வடக்கு, கீழே வந்து பாத்தீங்கன்னா தெற்கு, கிழக்கு, மேற்கு. இது போடுறதுக்கு தான் நிறைய பேர் வந்து டவுட்டா இருக்கும், இப்ப கிழக்கு மேற்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? வடக்குக்கு ரைட் சைடு. இது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல கண்ணா, மாத்தி போட்டுடுறாங்க. நான் எக்ஸாம் ஹால்ல எல்லாம் பார்க்கும்போது மாத்தி போட்டுடுறாங்க. ஸோ அதுதான் தப்பு. ஸோ இப்போ கிழக்கு மேற்க மாத்தி போட்டா உங்களுக்கு ஆன்சர் வராது. ரைட்டா? இது வந்து பேசிக்கா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சிலர் வந்து தப்பு பண்றீங்க, அதனால இதை வச்சுட்டு இப்ப பாருங்க, ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, மேற்கு திசையில 100 மீட்டர் போறாரு. 100 மீட்டர் போறாரா?
அங்க இருந்து இடதுபுறமா திரும்புறாரு. இப்ப அவர் வந்து இங்கதான் நிப்பாரு, சரியா? இவருக்கு இடதுபுறம் எது? இதுதான் இடதுபுறம். இடதுபுறமாக 100 மீட்டர் போறாரு. நீங்க இங்க நிக்கிறீங்கன்னு பாத்துக்கோங்க. இப்படி நடந்து போறீங்க, இங்கிட்டு இப்ப இடதுபுறம்னா கீழே தான் வரணும், மேல போக கூடாது. மேலனா வலது பக்கம். ஸோ அப்ப இந்த இடத்துல அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்தில் இருந்து அவரு கடிகார திசையில எப்படி திரும்புறாரு? 225 டிகிரி திரும்புறாரு. கடிகார திசையில 225 அப்படிங்கிறது நான் இங்க எழுதியிருக்கேன். இப்படி திரும்பி இப்படி நிக்கணும், ஓகேங்களா? சோ அப்ப அதே இதை வந்து அப்படியே தூக்கிங்க வைங்க, இப்படி திரும்பி இங்க நிக்கிறாரு, இப்படியா? சோ இப்ப இது எவ்வளவு அப்படின்னு தான் கேக்குறாங்க. ஓகே, இது எந்த திசை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க, அவர் எங்க நிக்கிறாரோ அங்கதான் அந்த இதை வந்து அப்படியே எடுத்து வைக்கணும். இப்ப எடுத்து இங்க வைங்க, இந்த இடத்துல வைக்கணும், ஓகேங்களா? நிறைய பேர் தப்பா போட்டிருக்காங்க. ஓகே, சோ அப்ப இங்க பாருங்க, வடக்கு தெற்கு இந்த ரெண்டு இதுக்கு நடுவுல கிழக்கு இருக்கா, இந்த போர்ஷனை கேக்குறாங்க. இப்படி இருந்தாருன்னா கிழக்கு இங்க வடக்கு இருக்கு, அப்ப என்ன வரும் பாருங்க, வடகிழக்குன்னு வருமா? சோ இதுதான் ஆன்சர். வடகிழக்குன்னு வருமா? இதுதான் ஆன்சர். ரொம்ப சிம்பிள். நம்ம அந்த சொல்லியிருந்தேன்ல, அந்த வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு இது கரெக்டா போட்டு எங்க நிக்கிறாரோ அந்த இடத்துல அந்த மையப்புள்ளிய வைங்க, அவ்வளவுதான். ரைட்டா? சோ இதை நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டு கேள்வி இப்ப பார்த்தோமா, ரெண்டு கேள்வியுமே லட்டு மாதிரி இருக்கா? அவ்வளவுதான்ப்பா. ரெண்டு கேள்வி லட்டு மாதிரி இருக்குன்னா அவ்வளவுதான் ஆன்சர். சரியா? புரியுதா உங்களுக்கு? இதுல ஏதாவது டவுட் இருக்கா? இந்த இடத்துல அவர் வந்து திரும்பி திரும்பி நடக்கிறாரு, ஓகேங்களா? திரும்புகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? சோ அப்ப என்ன அர்த்தம்? நான் இந்த கலர்ல எழுதுறேன், உங்களுக்கு ஈஸியா புரியும். இங்க இருந்து அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா இப்படியே திரும்பி இப்படி நிக்கிறாரு. அவருடைய உருவம் வந்து எப்படி இருக்கும்? இந்த இடத்துல இந்த பொசிஷன்ல இப்ப இப்படி இருக்கும். ஓகே, சோ அப்ப இந்த பொசிஷன்ல இருக்கும்போது இது வந்து பாத்தீங்கன்னா வட கிழக்கு. இதுல ஏதாவது டவுட் இருக்கா? இந்த கேள்வி வந்து பாருங்க, ரொம்ப சிம்பிள். ரெண்டு கேள்வி பார்த்திருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய கேள்விகள் வர இருக்கு. Karpathu IAS subscribe பண்ணாத மாணவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thank you.